வாழ்க வளமுடன். கணபதி, சேலம். இவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். ராசி கட்டத்துக்கும் பாவ கட்டத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை விளக்குங்கள். இதை விளக்கணும்னா கிட்டத்தட்ட ரொம்ப குறைஞ்சபட்சம் வச்சுக்கிட்டா கூட ஒரு ஒரு மணி நேரமாவது கிளாஸ் எடுக்கணும். அந்த அளவுக்கு இதில் விஷயம் இருக்குது. ஆனால் இதை பற்றி ஆர்வம் காட்டுகின்றவர்கள் எவ்வளவு பேர் இருப்பார்கள் என்றால் மிக மிக குறைவானவர்கள்தான் பாவகட்டத்தை நடைமுறைக்கு எடுத்துக்கொள்ளுகின்றார்கள். பெரும்பாலானவர்கள் பாவகட்டம் என்று ஒன்று உள்ளது என்பதே அவர்களுக்கு தெரியாது. ஆனால் மூல நூல்கள் பிருகத் ஜாதகம், காளிதாசரினுடைய காளிதாசர், ஸ்ரீபதி பட்டாச்சாரியார், அதற்கு அடுத்து வந்தவர்கள் ஸ்ரீ சி ஜி ராஜன் அவர்கள், அடுத்து வந்த பி வி ராமன், என்னுடைய குருநாதர் பி எஸ் ஐயர் அவர்கள் பாவகட்டம், அதாவது பாவக ஸ்புட ரீதியான பாவக சக்கரம் அவசியம் தேவை. அந்த பாவக சக்கரத்தின் அடிப்படையில் தான் பலன்களை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று உறுதியாக சொல்லுகின்றார்கள். அதிலும் பி வி ராமன் அவர்கள் கரெக்டாக சொல்லுகின்றார். ராசி கட்டம் என்பது பேசிக்கல் சார்ட், அடிப்படை சக்கரம். நவாம்சம் என்பது அனலைசிங் சார்ட், ஆய்வு செய்யும் கட்டம். பாவக சக்கரம் என்பது டிஸ்டிங்டிவ் சார்ட் என்கிறார். டிஸ்டிங்டிவ் என்றால் நிர்ணயப்படுத்தும் சக்கரம் அல்லது உறுதிப்படுத்தும் சக்கரம் என்று பெயர். இந்த கிரகங்கள் ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்கள் அதே இடத்தில்தான் இருக்கின்றதா அல்லது முன்பின்னாக நகர்ந்திருக்கின்றதா என்பதை உறுதியாக நிர்ணயமாக சொல்வதுதான் பாவகட்டம். அந்த பாவகட்டத்தினுடைய அடிப்படையிலே பாவக மாற்றம் ஏற்பட்டு அந்த கிரகம் முன் பின்னாக இருந்தால் அது எந்த பாவத்தில் இருக்கின்றதோ அந்த அடிப்படையில்தான் அது பலன்களை செய்யும், நிச்சயமாக, உறுதியாக. ஆகவே பாவகட்டம் என்பது மிக முக்கியமானது. இந்த பாவகட்டம் எப்படி போடுவது என்பதை பற்றி என்னுடைய ஜோதிட ஆராய்ச்சி திரட்டு இரண்டாம் பாகத்திலும் எளிய முறை ஜோதிட கணிதத்திலும் கொடுத்திருக்கின்றேன்.
அடுத்து பாவக கட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி ஜோதிட ரகசியம் மற்றும் நட்சத்திர மோரா ஓராதிமணி அண்ட் டேபிள்ஸ் ஆஃப் பாவாஸ் என்கின்ற புத்தகத்திலே கொடுத்திருக்கின்றேன். ஆகவே பாவகட்டத்திற்கும் ராசி கட்டத்திற்கும் என்ன வித்தியாசம் என்றால், ராசி கட்டம் பேசிக்கல் அடிப்படை சக்கரம், அடிப்படையாக என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதனுடைய அடிப்படையில் யோக பாவத்தையும் நிர்ணயம் பண்ணுறோம். ஆனால் பாவகட்டம் என்பது அந்த ராசியில் உள்ள கிரகங்கள் அதே இடத்தில் தான் இருக்கின்றதா அல்லது வேறு பாவத்திற்கு மாறி இருக்கின்றதா என்பதை உறுதியாக சுட்டி காட்டுவதுதான் பாவக கட்டம். எனவே பாவக கட்டத்தின்படிதான் பலன்களை நிர்ணயம் செய்ய வேண்டும். இதை பற்றி, இது எப்படி நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி என்னுடைய ஜாதகத்தில் எதிர்காலம் அறியும் முறை என்பதில் என்ற நூலிலே கிரக சப்தஸ்திதி என்கின்ற அடிப்படையிலே கிரகங்கள் பாவகத்திலே பாவசுடத்திலே ஏழு விதமான கிரக நிலைகளை அடைகின்றது. அந்த கிரக நிலைகள் என்னவென்று எப்படி எடுப்பது, எப்படி தீர்மானிப்பது என்கின்ற எல்லா விவரமும் கொடுத்திருக்கின்றேன். அந்த ஏழு கிரக நிலைகள் என்பது பாவ ஆரம்ப சந்தி, பாவ ஆரம்பம், பாவ மத்தியின் ஆரம்பம், பாவ மத்தி, பாவ மத்தியின் முடிவு, பாவ முடிவின் ஆரம்பம், பாவ முடிவின் சந்தி என்று வரும். இதிலே மேலே ஏறி செல்லும் பொழுது அதற்கு ஆரோகண கதி என்று பெயர். பாவ மத்தியை விட்டு பாவ முடிவுக்கு இறங்கி செல்லும் பொழுது அதற்கு இறங்குமுகமாக செல்வதனால் அதற்கு அவரோகணம் என்று பெயர். ஏறி செல்லும் பொழுது பாவ ஆரம்பத்திலிருந்து மத்தியை நோக்கி ஏறி செல்லும் பொழுது அது ஆரோகண கதியில் செல்லும். பாவ மத்தியிலிருந்து பாவ முடிவை நோக்கி செல்லும் போது அது அவரோகண கதியில் செல்லும். இதையெல்லாம் நிர்ணயித்து சரியாக முறையில் நாம் பலன் சொல்லுவதென்றால் அதை நன்கு அறிந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய இந்த புத்தகங்கள், ஐந்து புத்தகங்கள் மிகவும் உதவியாக இருக்கும். வாங்கி படித்து கொள்ளலாம். ஆனால் பாவக்கட்டம்தான் பலன்கள் சொல்வதற்கு முக்கியம் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வணக்கம்.